ஸ்ரீராம குணானுபவம். அயோத்தியாவில் ஸ்ரீ ராம ஜென்மபூமியில் பிராண பிரதிஷ்டை செய்து வைத்த ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்த பேஜாவர் சுவாமியின் தலைமையில் நமது கோவில் நமது பெருமை நமது உரிமை அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீ ராமபிரானின் 16 கல்யாண குணங்களின் கொண்டாட்டம். நிகழ்வு நடைபெறும் இடம் செட்டிநாடு வித்யாசிரமம், MRC நகர், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை. நடைபெறும் நேரம் காலை 9:30 முதல் மாலை 6 மணி வரை. ஸ்ரீ ராமபிரானின் திருக்கல்யாண குணங்களை அறிந்து அனுபவித்து உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக்க அனைவரையும் வரவேற்கிறோம். அனுமதி இலவசம். ஜெய் ஸ்ரீராம்.
நீங்கள் வந்து இப்போது அடுத்த வாட்டி அமெரிக்கா போகிறதுன்னு வச்சுக்கோ. போன உடனே அந்த யூஎஸ் மட்டும் போயிட்டு வந்துடுவேலா, இல்லை யூஎஸ்க்கு போயிட்டு அங்கே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவேலா? விநாயகர் சதுர்த்தி ஒரு நாள் அன்று அனைத்து பலன்களும் சேர்ந்து வந்துடுறது. எல்லா கோயில்லையும் விநாயகர் இருக்காருன்னு சொன்னா விநாயகருக்கு ஒரு விசேஷம்னா எல்லா தெய்வங்களும் வருவாளா மாட்டாளா? இந்த உலகத்தை காக்கக்கூடிய அதிபதி தான். அதனால தான் கணங்களுக்கு அதிபதி கணபதினு பேர் அவருக்கு. எல்லா விஷயங்களுக்கும் அவர் அதிபதியா மாறிட்டார். பிரசாதம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிரசாதம், கைத்தல நிறைகனி அப்பமுடவில் பொறி கப்பிய கரிமுக நடிப்பேணி. பூஜை பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், 5 தடவை தலையில கொட்டணும் சொல்லிட்டு. எதுக்கு அப்படின்னு கேட்டா இன்னும் ஒரு ரகசியமான விஷயத்த சொல்றேன். எனக்கு செல்வ கணபதியா மாறணும் அப்படின்னு சொன்னா,
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிட ஆச்சாரியா திரு மகேஷ் ஐயர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. thiruvarul TV நேயர்களுக்கு இனிய நமஸ்காரங்கள். உங்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
அதாவது இந்த gowri poojai பண்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, ஏன் பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அடுத்தது உடனே வந்து விநாயகர் சதுர்த்தி.
ம்
எல்லாருமே வந்து உலகமெங்கும் அரவுண்ட் the Globe எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு அழகான பண்டிகை அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி.
ம்
முதல்ல வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த கதை, ஏன் நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம், அதுக்கப்புறம் இதற்கு நம்ம செய்யக்கூடிய பிரசாதங்கள்லாம் என்ன, இந்த ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க போறோம், விநாயகருக்கு நிறைய வேண்டாம் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு ஸ்லோகம்.
ம் அப்பா ம்
அதே மாதிரி ஒரு இப்போ மந்திரங்கள் சொல்றோம், எல்லாருக்கும் 108 சொல்றதுக்கான டைமும் அந்த பொறுமையும் இருக்குமான்னு தெரியல.
இல்லை ம்
இத்தனை மந்திரங்கள் சொல்லுங்க போறோம், விநாயகர் அதை ஏத்துப்பார் அப்படின்னா என்னலாம்?
ம் ம் சரி, நீங்கள் குளோபல்னு ஒரு வார்த்தை எடுத்துட்டு, நான் வந்து எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போது அடுத்த வாட்டி அமெரிக்கா போகிறதுன்னு வச்சுப்போம், யூஎஸ் போகிறது.
ம் ம்
போன உடனே அந்த யூஎஸ் மட்டும் போயிட்டு வந்துடுவேலா, இல்லை யூஎஸ்க்கு போயிட்டு அங்கே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவேலா?
கண்டிப்பா கோவிலுக்கு போகணும்னு சொல்லுவோம்.
ஏன்?
எங்க போனாலும் அந்த கோவில்ன்றது நம்ம தேடக்கூடிய ஒரு விஷயம்.
கரெக்டு. அப்போ உலகமெங்கும் எந்த கோயில் இருந்தாலும் அங்கே யார் இருப்பா பாருங்களேன்.
விநாயகர் தான் பிரதான தெய்வம்.
அப்போ விநாயகர் இருக்காத கோயில் இல்லை.
நம்ம பெருமாள் கோயிலில் கூட தும்பிக்கை ஆழ்வார்னு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ எல்லா இடங்கள்லையும் யார் இருக்கா? விநாயகர் பெருமான் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆலயங்களில் விநாயகர் ஆலயம் ரொம்ப விசேஷமான ஆலயம். இதில் நம்பர் 1 விநாயகர் சதுர்த்தி. ஃபஸ்ட்டு எப்படி பிள்ளையாரை வேணும்னா நித்திய கணபதினு சொல்லுவாங்க. நித்திய கணபதினா என்ன? டெய்லி விநாயகரை வென்ற வழக்கங்கள். டெய்லி விநாயகர் பெருமானே விநாயகர் பெருமானே விநாயகர் பெருமானே விநாயகர் பெருமானேன்னு விநாயகரை வென்ற வழக்கம். ஒருவேளை முடியல சார், நீங்கள் சொல்கிற ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டு சார், வெளியிலேருந்து கோயிலேருந்து பார்த்து சாமியவே இப்படி கொடுத்துட்டு போயிடுவேன் சார், ஆனால் என்னால் சாமியை கும்பிட முடியல. சரி பாவம் பாவம் கொடுக்க முடியல. பிள்ளையார்ட்ட கேட்குறா, பிள்ளையாரே உன்னை தினம் என்ன வேண்ட முடியல, தினம் அனுஷ்டிக்க முடியல உன் பூஜை புனஸ்காரங்களை, ஏதாவது ஒன்று பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க. 14 நாளைக்கு முருக என்னை கும்பிட்டா போதும். சதுர்த்தின்னு சொல்லுவாள். அமாவாசை கழிஞ்சு வர்றத சுக்ல சதுர்த்தி. சுக்லம்னா வெண்மை. பௌர்ணமி கழிஞ்சு வரக்கூடியது கிருஷ்ண சதுர்த்தின்னு பேர். அது பேர் சங்கடஹர சதுர்த்தின்னு பேர். சரி, 15 நாளைக்கு ஒருக்கா போதும்ல இவாளுக்கு வேணா இந்த சதுர்த்தி, இல்லைன்னா அது இது ஏதாவது ஒன்று.
ஆமா,
அதுவும் முடியல. எங்கே ஆஃபீஸுக்கு போனால், இப்போ நான் எல்லாம் யூரோப் போயிட்டு வந்தேன். ஆஃபீஸுக்கு போயிட்டு நைட்டு வரதே 3 ஜாப் பண்ணுறாங்க இருக்கலாம், பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எங்கே போய் வழிபாடு பண்ணுறது? முடியலையே, அதுவும் முடியலையா? சரி ரைட், ஏன்னா ஒன்று பண்ணுவோம். வருஷத்துக்கு ஒருக்கா விநாயகர் சதுர்த்தின்னு ஒன்று வருது. இந்த விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் வழிபட்டால் போதும். விநாயகர் சதுர்த்தியை ஃபஸ்ட்டு நித்தியமாக வேண்டுறோம் இல்லையா, அந்த பலனும் வந்துடுறது.
வழிபட்டால்
14 நாளைக்கு ஒருக்கா வேண்ட சொன்னேன் இல்லையா, அந்த பலனும் வந்துடுறது. மாசத்துக்கு ஒருக்காவது போக சொன்னேன்ல, அந்த பலனும் சேர்ந்து வந்துடுறது. அப்போ vinayagar charthurthi ஒரு நாள் அன்று அனைத்து பலன்களும் சேர்ந்து வந்துடுறது. எல்லா கோயில்லையும் விநாயகர் இருக்காருன்னு சொன்னா விநாயகருக்கு ஒரு விசேஷம்னா எல்லா தெய்வங்களும் வருவாளா மாட்டாளா?
கண்டிப்பா வருவாங்க.
அப்ப பாருங்க, எல்லா கோயிலையும் விநாயகர் இருக்கார். அப்ப விநாயகருக்கு ஒரு விசேஷம்னா எல்லா தெய்வங்களும் வரார். இதுதான் விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு. அப்போ விநாயகர் சதுர்த்தியில நம்ம வந்து இந்த புராணங்கள் எப்படி வந்தது? 2 கிருஷ்ணரை நீங்க பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கிருஷ்ணரு, கிருஷ்ணருடைய அதே இது விநாயகருக்கு இருக்கு. நீங்க ஆலையில கிருஷ்ணர் பார்த்துருக்கலா?
ஆலையிலே கிருஷ்ணர் பார்த்து குழந்தை ரூபத்துல அந்த வாயை எடுத்து அந்த கால் விரல் எடுத்து வாயில கடிச்சிருந்து ஆலையில படுத்து.
என்ன எப்படி இருப்பார்? சரி, ஆலையில கணபதினு நெட்ல போட்டு பாருங்க, அவரும் இருப்பார்.
ம்
எந்த தெய்வத்துக்கும் இல்லாம கிருஷ்ணருக்கும் பிள்ளையாருக்கும் மட்டும். அதனாலதான் அரச மரத்தை கீழே வச்சுட்டு இருக்கா pillaiyar.
ம் ஆலையிலே.
பார்த்துருக்கலா?
ஆமா,
இது யாருக்கு முதல் முதல்ல தோன்றினார் தெரியுமோ? பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்தாராம்.
விநாயகர் பிரம்மாவுக்கு தான் காட்சி கொடுத்தார்.
விநாயகர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே விநாயகராக விநாயகர் ஆலையில கிருஷ்ணர் மாதிரி தோன்றிருக்கார். இதுக்குதான் விநாயகர் புராணம் படிக்கணுங்கிறது.
நிறைய பேருக்கு வந்து விநாயகருடைய கதை வேற மாதிரி தெரியும்.
sakthi வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது.
குளிக்க
அப்போ என்ன பண்றார், பிரம்மாவுக்கு தோன்றார். பிரம்மா வந்து எப்படின்னு கேட்டோம்னா, தூங்கும் போது பிரளயம், எந்திரிக்கும் போது பிறப்பு. அதுக்கு வந்து சரஸ்வதி வந்து வீணை மீட்டுவா இவர் எந்திரிக்கிறதுக்காக. இதுதான் பிரம்மாவுடைய பகல் இரவு. பிரம்மா தூங்கினார்னா பிரளயம், முழிச்சார்னா பிறப்பு, சிருஷ்டி அப்படி எடுத்துப்போம். அப்போ பிரம்மா முழிச்சுன்னு இருக்கார். ஒரு நாள் எல்லாமே தலைகீழா நடக்குது, பிரளயமா நடக்கிறது. அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னப்பா அது எல்லாமே பிரளயமா நடக்கிறது, இப்படி இருக்கேன்னு சொல்லி சரஸ்வதி அம்பாலும் யோசிக்கிறார். அப்போ அந்த இடத்துல ஒரே ஒரு இடத்துல விநாயகர் தோன்றதுக்கு முன்னாடி ஒன்று நடக்கிறது, மலை தலைகீழா மாறிடுது. பிரளயம் எப்படி வந்துருதுன்னா மலை தலைகீழா மாறிடுது, கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும்.
மலை நினைச்சு பார்க்கவே முடியல.
மரம் தலைகீழா மாறிடுது, நதி தலைகீழா மேலே போகுது. சிருஷ்டிக்கக்கூடிய பிரம்மாவுக்கு அதிசயமாச்சு, நான் இப்படி சிருஷ்டிக்கலையே, இது என்ன தலைகீழா இருக்கேன்னு. அப்ப சொல்ற, பிரளய காலத்துல உலகம் இப்படித்தான் இருக்குங்கிற. இப்ப நீ தூங்கும்போது பிரளய காலத்துல உலகம் இப்படி மாறுறது, இதை மாறுறதுக்கு, இது மாறாம இருக்கிறதுக்கு ஒரு வடிவம் இந்த உலகத்துல வேணும், அதுதான் நான்னு சொல்றது. அவருடைய தும்பிக்கையில பிடிச்சு நிறுத்துறார். அந்த தும்பிக்கை எப்படின்னா வலம்புரி இடம்புரின்னு ரெண்டு இதற்குள்ள வர்றது. வலம்புரிக்கு sakthi ஜாஸ்தி. வலம்புரி pillaiyar ஐ வீட்டுக்கு கூட்டு வந்தா நீங்க சிற்ப சாஸ்திரங்கள் படிச்சவா, இதை பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பேர் சிற்ப சாஸ்திரங்கள் அவாட்ட கேட்டல்னா தெரியும். வலம்புரி சக்தியே இடம்புரி, இடம்புரி எல்லா வீட்லையும் வைக்கலாம், வலம்புரி சில இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லுவாள். இந்த உலகத்தை காக்கக்கூடிய அதிபதி தான். அதனால தான் கணங்களுக்கு அதிபதி கணபதினு பேர் அவருக்கு. எல்லா விஷயங்களுக்கும் அவர் அதிபதியாக மாறிட்டார். பூதகணங்களுக்கு அதிபதியாக மாற்றிட்டார், பஞ்சபூதத்துக்கு அதிபதியாக மாறிட்டார், நீர் நெருப்பு காற்று ஆகாயம் எல்லாத்துக்கும் அதிபதியாக அவர் மாறுறார். ஏன்னா சிருஷ்டின்றது இதை வச்சுதான் சிருஷ்டி பண்றா. அந்த சிருஷ்டிக்கு ஆதியே விநாயகரா மாறிட்டார். பிரம்மாவும் சரஸ்வதியும் விநாயகர் பெருமான்ட்ட இதாகிறா. பெரிய ஆச்சரியம் அந்த இடத்துல உருவாகிறது. அப்போ விநாயகர் சொல்றார், நான் parvathy பரமேஸ்வரருக்கு மகனாக பிறக்க போகிறேன். அப்பதான் சொல்றார், இந்த உலகத்தை காப்பதற்கு ஒரு மூலக்கரு வேணும். மூலக்கரு யாருன்னா அம்மையப்பர் தான். அப்ப அம்மையப்பருடைய மகனாக நான் பிறந்தால் இந்த உலகத்தை காக்கும் sakthi என்கிட்ட வந்துடுறது. ஏன்னா அம்மையப்பரையே நான் கடவுளாக மதிக்கிறேன். அப்ப அங்கதான் அந்த பிறவியினுடைய ரகசியத்தை எடுத்து வெளிப்படுத்துறார். அடுத்தது நீங்க சொன்ன கதையெல்லாம் வருது, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
கண்டிப்பாக. ஏன்னா இந்த பேசிக் கதை எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதற்கு முன்னாடி அது உருவாகிறதுக்கு, அந்த சீன் வரத்துக்கு முன்னாடி இது வந்து ஒரு பேஸா உருவானதுனால தான் அவர் அந்த இடத்துல அப்படி வந்து உருவாக்கப்பட்டார் அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் தான் நேயர்களுக்கு. சரி, ஓகே. இப்போ என்ன மாதிரி பிரசாதங்கள் பண்ணலாம் விநாயகருக்கு?
பிரசாதம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிரசாதம். கைத்தல நிறைகனி அப்பமுடவில் பொறி கப்பிய கரிமுக நடிப்பேணி. நான் சொல்கிற விஷயங்கள் எங்கிருந்து கொண்டு வரணும்னா ஏற்கனவே சொல்லி வச்சதுலேருந்து கொண்டு வரணும். மகேஷ் ஐயர் புதுசாக கண்டுபிடிச்சு சொல்லக்கூடாது.
ம்.
அப்போது அப்பம் அவுள் பொறி, அவர் என்ன பிரியமானவர்? மூஷிக வாகன மோதக ஹஸ்த, கையில மோதத்தை வச்சுட்டு இருக்க. சாமலகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இப்போ விநாயக பெருமான் அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டோம்னா அந்த விநாயக பெருமானுக்கு அப்பம் அவில் பொறி கடலை மோதகம். இந்த மோதகத்தை எப்படி வைக்கிறது? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா வாழை இலை. நான் இப்போ சமையல் சொல்லி கொடுக்க போகிறதில்ல. வாழை இலை, அதில் pillaiyar பிடிக்கணும். இந்த பிள்ளையாருக்கு வடிவம் முகம் இப்படி இருக்கு. ஒரு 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 விக்கிரகம்னா விக்கிரகத்துக்கு லட்சணம் இருக்கணும். பார்த்துருக்கீங்களா? விக்கிரகத்துக்கு லட்சணமே இல்லை, எதுவுமே வேண்டியதில்லை, பிடிச்சி வச்சா பிள்ளையாருங்கிறது. நீங்கள் ஒரு சிலையை வாங்குறீங்க, என்ன பண்ணுவீங்க? மூக்கு நன்னா இருக்கா, காது நன்னா இருக்கா, கையில் ஏதாவது மோதிரம் போட்டிருக்கா இல்லையா, கையில் எது இருக்கா, இவ்வளோ சிலைக்கு ஒரு விதானம் இருக்கு.
ம். கண்கள்ல உயிர் இருக்கா, அழகு இருக்கா?
நீங்கள் விதானமே இல்லை. எதுக்கு? இந்த பிள்ளையாருக்கு மட்டும். உங்கள் ஆற்றுல குழந்தை pillaiyar பிடிச்சாலும் pillaiyar தான்.
ஆமா.
அப்போ இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு என்ன பண்ணோம், மண்ணும் தண்ணியும் வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு பண்ணலாம். முடியாத வீட்டில் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்துடலாம். பிள்ளையாரை வாழை இலையில விரித்து ஃபஸ்ட்டு பிள்ளையாரில் லேசாக பாலில் போட்டு தொடச்சோ இல்லைன்னா பன்னீரில் போட்டு தொடச்சி பிள்ளையாரை வச்சுண்டு, அதுக்கப்புறம் அருகம்புல்லை தனியாக வச்சுண்டு வெள்ளை எருக்கத்தை பூவை கட்டணும், கோர்க்கணும்.
எருக்க மாலை.
அதை வச்சுண்டு அருகம்புல் மாலை, அருகம்புல்லை தனியாக வச்சுக்கணும். வச்சுண்டு பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு ஒரு பஞ்சபாத்திர திரணி பக்கத்தில் வச்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி அப்பம், பொறி, அவில், கடலை, மோதகம். மோதகத்தில் நீங்கள் சொன்னீங்களே என்னென்ன நைவேத்தியம், ரெண்டு எத்தனை மோதகம்னு கேட்டேன் இல்லையா? ஃபஸ்ட்டு இனிப்பு. இனிப்புனா என்னென்னா பூர்ண குழக்கட்டைன்னு பேர். அது சின்ன வயசு சொல்கிறா, என்ன குழக்கட்டை வாயில வச்சுட்டு இருக்கேன்னு கேட்பா இல்லையா? பூர்ண குழக்கட்டைன்னு சொல்லுவாங்க. பூர்ண குழக்கட்டைன்னா எப்படி அதை பூர்ணம் பண்ணி உள்ளே வச்சு மேலே பிடிப்பா, பார்த்துருக்கலா? பூர்ண குழக்கட்டைன்னு பேர். அதுலேயே கார குழக்கட்டைன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
கார குழக்கட்டைன்னா எப்படி, அதுலேயே பச்சை மிளகா போட்டு காரமாக போட்டு பண்ணுவா, அது கார குழக்கட்டையாக இருக்கும். நம்ம இனிப்பு குழக்கட்டை கார குழக்கட்டைன்னு வித்தியாசம். ரொம்ப காரம் போடக்கூடாது, நைவேத்தியத்தில் உப்பும் காரமும் குறைச்சிக்கணும், அதுதான் உண்மை. அடுத்தது பார்த்துட்டோம்னா பொரிச்ச குழக்கட்டைன்னு பேர். எண்ணெயில் போட்டு பொரிப்பா. எண்ணெயில் போட்டு பொரிக்கிற ஒரு குழக்கட்டையை பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. மூணாவது குழக்கட்டை. இப்படி இந்த குழக்கட்டைகளை சாமிகிட்ட வைக்கணும். வச்சு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், 5 தடவை தலையில் கொட்டணும். சொல்லிட்டு எதுக்கு அப்படின்னு கேட்டால், pillaiyar தான் எல்லாமே. பல யோசனைகள் இருந்தாலும் pillaiyar மேலே ஞாபகம் வரணுமே. அதனால் தலையில் கொட்டிட்டு அடுத்தது பார்த்துட்டேன்னா உங்கள் பேர் நட்சத்திரத்தை மனசில் சங்கல்பம் பண்ணிக்கோ. சங்கல்பம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் உட்கார்றது கிழக்கு இல்லை வடக்க பார்த்து உட்காரணும். pillaiyar கிழக்க பார்த்துருக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு 2 அர்க்கியம் முன்னாடி விடணும். யாராவது வீட்டுக்கு வந்தால் எப்படி தண்ணி குடிப்பெல்லாம் அந்த மாதிரி 2 அர்க்கியம் விடணும். அர்க்கியம் விட்டு முடிஞ்சோடனே பிள்ளையாரை மனசார பிரார்த்தனை பண்ணணும். நீங்கள் கேட்டல் மந்திரத்தோடு சொல்லுங்க சார், மந்திரம் இல்லாமல் சொல்லுங்க சார். ஃபஸ்ட்டு மந்திரத்தோடு சொல்லிவிடுறேன். பிள்ளையாருக்கு 16 நாமங்கள் பிரதானம். இது மந்திரம் தெரிஞ்சவாளுக்கு சொல்கிறேன். சுமுகஸ்ச ஏகதந்தஸ்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரஸ்ச விகுடோ விக்னராஜோ விநாயக தூமகேதோ கணாதக்ஷ பாலச்சந்திர கஜானன வக்ரதுண்ட சூர்பகர்ண ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜக. 16 வார்த்தை. இந்த 16 வார்த்தையை பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிடுறது. இல்லை 108 அர்ச்சனை வேணும் அப்படின்னா நான் டைம் பத்தாது, நான் 5 நிமிஷம் அதையும் சொல்லிடுவேன். அந்த 108 விநாயகர் நாமத்தை விநாயகாய நம விக்னராஜாய நம தூமகேதோ அப்படி விநாயகரோட 108 நாமம். இல்லை சார் 108லாம் முடியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு நாமம் போதும், ஒன்றே ஒன்று போதும். அதான் சொல்கிறேன், ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாகிமா, ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ரக்ஷமா, ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாகிமா, ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ரக்ஷமா. இப்படி 11 முறை பிள்ளையாருக்கு சொல்லிட்டா, இல்லை 3 முறை சொன்னா, 9 முறை சொன்னா pillaiyar வந்துடுவார். ரக்ஷமாம் எங்களை ஆசீர்வாதங்கோ பண்ணுங்கன்னு சொல்றது. அதாவது நீங்க வந்தே காசு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்ற மாதிரி, நீங்க வந்தாகணும் எனக்கு அனுகிரகம் பண்ணி ஆகணும்னு சொல்றோம் பிள்ளையார்ட்ட. இப்போ பிள்ளையார்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், 2 அருகம்புள்ள வேண்டி போன்றோம். போட்டு முடிஞ்சோடனே நைவேத்தியம் பண்றோம். என்னது என்னென்ன வச்சுட்டு இருக்கோம்? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. வேற எந்த தெய்வத்துக்கிட்டையும் இது பண்ற இது இருக்கு, இது பிள்ளையாரோட பூஜையில மட்டும் என்னென்ன வேணும்னு அங்கே சொல்லிட்டான். இப்போ இத்தனையும் நைவேத்தியத்துக்கு பாருங்க, உங்க கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் இங்கே வந்துடுது. அப்போ நைவேத்தியம் பண்ணிடுது. நைவேத்தியம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தீபாராதனை. தீபாராதனை என்னென்ன தீபாராதனை? நெய்யில் தீபாராதனை, ஒத்த ஏக தீபம், த்வித் தீபம், நமக்கு என்ன சௌகரியமோ, இல்லைன்னா கற்பூர தீபாராதனை காமிச்சிடலாம். காமிச்சிட்டு குழந்தைகளுக்கெல்லாம் இது பண்ணிட்டு யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயா சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமநாய. வடக்க பார்த்து கொஞ்சம் நிறுத்தணும். நிறுத்தி விட்டு அந்த தீர்த்தம் விட்டு பிள்ளையாருக்கு நமஸ்காரம் பண்ணி தோப்புக்கரணம் போட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அப்பம் அழுவலுக்குரிய குழந்தைகளுக்கு கொடுக்கணும். குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு பெரியவா சாப்பிடலாம். மற்றவா வீட்டு பக்கத்தில் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் இதுக்கெல்லாம் கொடுக்கலாம். முதல் நாள் பிள்ளையாரை வைக்கிறேன், சாயந்தரம் பூஜை பண்ணணும்.
அடுத்த நாள் காத்தால பூஜை பண்ணணும். ஒன்றும் பெருசாக இல்லை, 2 பால் பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிடலாம். முதல் நாள் மட்டும்தான் இவ்வளோ இது.
அதாவது 7th அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, நம்ம 6th அன்னைக்கு வாங்கிட்டு வந்துடணும்.
6th அன்னைக்கு வாங்கிட்டு வந்துடணும்.
ஓகே.
6th அன்னைக்கு வாங்கிட்டு வந்து அவரை வீட்டில் நெல் இருந்ததுன்னா நெல்லில் அப்படி வச்சிடலாம், நெல்லில் வச்சுடலாம்.
ம்.
அப்படி இல்லை அரிசி இருந்ததுன்னா அரிசி மேலே வச்சுடலாம். நெல்லில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். வச்சுட்டு அரிசி மேலே வச்சுடலாம். அடுத்த நாள் காத்தால இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த நாள் காத்தால எத்தனை மணிக்கு விசேஷம்? 7:45 to 8:45 சிறப்பு. இல்லை சார் நான் பிரம்ம முகூர்த்தம் தான் எனக்கு விசேஷம் வச்சுடலாம். இல்லை சார் நான் அதெல்லாம் முடியாது, நான் எப்பவும் சூரிய உதயத்தையே நான் பார்த்தது கிடையாது, அது விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி எப்போ வந்தாலும் சரி அப்படின்னு சொன்னால் 10 to 11 அப்போ வச்சுடலாம். அதுக்கு மேலே நான் டைம் தர மாட்டேன். ஸோ 10 to 11 அவளுக்கு சிறப்பு. ஹோரையும் பார்த்துட்டேன், நாளும் பார்த்துட்டேன், நட்சத்திரமும் பார்த்துட்டேன். ஸோ அந்த டைம் ரொம்ப விசேஷம். பிள்ளையாருக்கு வச்சுட்டு இன்னும் ஒரு ரகசியமான விஷயத்தை சொல்கிறேன். எனக்கு செல்வ கணபதியாக மாறணும் அப்படின்னு சொன்னால் மல்லிப்பூல அர்ச்சனை பண்ணிடணும்.
மல்லிகைப்பூல
எனக்கு வந்து இல்லை, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும், அரளிப்பூல அர்ச்சனை பண்ணிவிடுவேன். எனக்கு இல்லை சார் நிம்மதி தான் சார் வேணும் வாழ்க்கையில், நிம்மதியே இல்லை அப்படின்னா அருகம்புல், நினைந்த அருகம்புல்ல பூஜை பண்ணணும்.
ஈரம் பண்ணி
ஈரம் பண்ணி அருகம்புல்ல பூஜை பண்ணலாம். ஒரே நோய் சார், தாங்க முடியல, டாக்டருக்கு கொடுத்து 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 பேலன்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட வாழ்க்கை. வெள்ளை இருக்கலாம் இலை, அருகம்புல், பில்வம், இந்த மூணையும் சேர்த்து வச்சு இலையினால அர்ச்சனை பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பாரம் சார், மனசில் நான் வெளியில் சொல்ல மாட்டேன், உள்ள பாரம் தாங்க முடியல அப்படின்னு சொன்னால் பிள்ளையாருக்கு அழகாக தேங்காய் மாலையை போட்டுடலாம்.
தேங்காய் மாலையா
சாமி மேலே போடக்கூடாது, ஏன்னா உற்சவ pillaiyar. அழகாக சாமியை சுற்றி கீழே வச்சுடலாம்,
மாலை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம்.
போடலாம், ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா சார் எனக்கு பதவி கிடைச்சே ஆகணும், பதவியில் சக்ஸஸ் பண்ணணும், pillaiyar எனக்கு அனுகிரகம் பண்ணி ஆகணும். மாலையை கையில் பிடிச்சிட்டு ஒரு 16 முறை ராஜகணபதி ராஜகணபதி ராஜகணபதினா ராஜா மாதிரி உங்களை உட்கார வச்சுருவேன். எனக்கு குழந்தை வரம் வேண்டும், என்ன பண்ணுவாரோ தெரியாது. எப்படி ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் கொடுத்து நைவேத்தியத்தை எடுத்து சாப்பிடலாம், நம்ம பிள்ளையாருக்கும் பண்ணலாம்.
ம்.
வெண்ணெய் வச்சு பூஜை பண்ணி அதை நைவேத்தியம் பண்ணி, இல்லைன்னா அந்த குழக்கட்டையிலேயே 2 சொட்டு நெய்யை விட்டு வெண்ணெயை விட்டு நீங்கள் எடுத்து சாப்பிடலாம், ரொம்ப விசேஷம். இப்படி pillaiyar பூஜைக்கு அவ்வளவு ரகசியங்கள் இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது, அது சொல்கிறதுக்கு நேரம் இல்லை.
நிச்சயமாக. நான் கேட்க கேட்க ஒரு கதை மாதிரி வந்து கேட்கவும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பட் ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இந்த இந்த ஸ்லோகங்கள் சொல்லி இவ்வளோ சிம்பிளா அவங்க அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு புஷ்பங்கள் யூஸ் பண்ணி மந்திரங்கள் யூஸ் பண்ணி எவ்வளோ அழகா பூஜை செய்ய முடியும். எப்போ வாங்கணும், எப்போ அதை எப்போ கரைக்கிற டைம் எப்போ சார்?
மூணாவது நாள்,
வெள்ளிக்கிழமை வாங்கினா ஞாயிற்றுக்கிழமை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள்.
7வது நாள், 9வது நாள், 11வது நாள். சில பேர் வீட்லேயே உட்கார வச்சுட்டு இருப்பா, உன்னை வெளியிலேயே அனுப்ப மாட்டேன் பிள்ளையாரேன்னு சொல்லிட்டா. அப்படியெல்லாம் இருக்கப்படாது,
மண் pillaiyar வாங்கினா கண்டிப்பா அதை செய்யணும்.
கரைக்கணும். ஏன்னா உற்சவ pillaiyar தானே இவர்,
இப்போ சில பேர் வேற பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வேற ஏதாவது வாங்குறாங்களா அந்த மாதிரி.
கரைக்கிறதுக்கு தானே வாங்க. அதுதான் சொன்னேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கான இது வந்துடுது. அதனால் அது ரொம்ப விசேஷம். இப்படி தான் பிள்ளையாரை வாங்கணும், பிள்ளையாரை வைக்கணும், பிள்ளையாரை இது பண்ணணும், கரைக்கணும். அதுதான் முறை. ஸோ ஆக அந்த பிள்ளையாரை இப்போ ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது உங்களுக்கு. நீங்களே போய் கரைக்க வேண்டாம். வீட்டு பக்கத்தில் பெரிய பெரிய pillaiyar வைக்கிறா நம்ம, அந்த பிள்ளையார்கிட்ட போய் நம்ம பிள்ளையார் வச்சுடணும். அந்த பிள்ளையாருக்கு காலையிலையும் சாயந்தரம் நீங்கள் பங்கெடுக்கணும், நீங்கள் போய் பங்கெடுக்கணும்.
நைவேத்தியங்க.
இந்த உலக நன்மைக்காக வைக்கிறாளே pillaiyar, பெரிய விஷயம் இல்லையா? அதுவும் நம்மளுடைய தர்மத்தை காப்பாற்றுறதுக்காக வைக்கிறா. இப்போ அந்த இடத்துல நீங்களும் போய் கலந்துக்கணும், நிற்கணும். பிள்ளையாரை வைக்கிறதுலேருந்து தூக்கி எடுக்கிற வரைக்கும் நீங்கள் கூட இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நல்ல பலன் உண்டு.
ஏன்னா சில பேருக்கு 2 நாளைக்கு மேலே பூஜை பண்ண முடியாது, ஆஃபீஸ் போகிற டைம் அப்படிங்கும்போது அங்கே கொண்டு போய் வச்சுட்டு கூட கரைக்கிறதுக்கு இது பண்ணிக்கலாம்.
அதுதான் ஞாயிற்றுக்கிழமை. அடுத்த நாள் கூட எடுத்துடலாம், தப்பு கிடையாது. 3வது நாள் அடுத்த நெக்ஸ்ட் டேவே கொண்டு போயிடலாம். அதாவது நம்மளுக்கு 3 நேர பூஜை தேவை. காலையில் சாயரக்ஷ, அடுத்த நாள் காலையில் போதும்.
போதும். அருமை. விநாயகர் சதுர்த்திக்கான அழகான டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி சார்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.